எங்கட குப்பைகளை அகற்றுறதுக்கு இவைய ரெண்டு பேரும் தேவை. எங்கள் விடுதலை என்றது 2009ஆம் ஆண்டு மௌனி கேட்கிற ரெண்டு பேர்கிட்ட பொறுப்பு கொடுத்து கிடக்கு. நான் அதை பேர்ந்தொரு விவரமாக கதைப்போம். வேற அரசியல் தீர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு தரட்டையும், அந்த தேசத்தின் கட்டுமானங்களும் தேசத்தை கிளீன் பண்றதுக்கும் ஒரு தரட்டை இன்னொரு தரட்டை பொறுப்பு கொடுத்து கிடக்கு. அந்த பொறுப்பு கொடுத்ததை பற்றி நாங்கள் பேர்ந்தொரு ஊடகத்தில் நாங்கள் விரிவாக கதைக்கலாம். என்றால் நிச்சயமாக 2009ஆம் ஆண்டு மௌனிக்கப்படும் பொழுது இந்த தேசத்தின் விடுதலை, மக்களின் விடுதலையை யார்கிட்ட கொடுத்தோம் என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பாரிய மில்லியன் டாலர் பெறுமதியான கேள்வி. அந்த கேள்விக்கு நாங்கள் என்ன விட தேடவில்லை. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு தரட்டை கொடுக்காம விட்டுட்டு போகவில்லை. அந்த கொடுத்தவர் யார், அந்த சக்தி என்ன, அதுக்குரிய கேள்வியை தேடும் பொழுதுதான் இந்த தமிழ் மக்களின் விடுதலைக்குரிய தீர்வும் அந்த பொறியும் அந்த பொதியும் அதுக்குள்ள இருக்குது. அப்ப ஒரு பொறி இப்ப எப்படி என்றால் அதை அந்த தேசத்தை கட்டுமானம், அந்த தேசத்தின் கட்டுமானம் நடந்து கொண்டே இருக்குதா என்ற ஒரு கேள்வி இருக்குது. தேசத்தை சுத்திகரிக்க வேண்டிய தேவை இருக்குதா? அந்த மக்களே நாட்டை விட்டு ஓடுகிறார்கள், அதாவது என்ன தேவை இருந்தது? அப்ப நாட்டில மக்களை தக்க வைக்கணும்னு சொன்னால் நாங்கள் யாரை பயன்படுத்தணும் என்றால் இன்றைக்கு அனுராவையும் அர்ச்சுனாவையும் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கு.